எல்லாருக்கும் வணக்கம். நம்ம MUGUNTHA Farmல இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நடவு நட்டு கரெக்டாக ஆறு நாள் ஆகுது. இன்றைக்கி தலைக்கால் அப்படின்னு ஒன்று வைக்கிறோம். இது எதுக்காகனா, தண்ணி பள்ளமாக இருக்கிற இடத்துல இருந்து மோடான இடத்துல தூக்கி வைக்கிறதுக்காக. இதெல்லாம் மோடு, பின்னாடி இருக்கிறது பள்ளம். அதனால் இந்த இடத்த தலைக்காலை போட்டு தண்ணியை முன்னாடி ஸ்டாப் பண்ணுறோம். லைட்டாக வழிஞ்சு போகிற அளவுக்கு வைக்கிறோம். இது வந்து கருப்பு கவுனி வயல் நம்ம இருக்கிறது. இந்த வாட்டி பத்து ரகம் விட்டோம் இல்லைங்களா, அது எங்கெங்கே எதை எதை நட்டோன்றதை பார்க்க போகிறோம். நடவு நட்டு ஒரு வாரம் ஆகுது. இது ஃபுல்லாக கருப்பு கவுனி வயல். நேற்று செம மழை, எல்லா தண்ணியும் திறந்து விட்டேன். அதனால தான் தண்ணியே இல்லாமல் இருக்குது. வாங்க அடுத்தடுத்த வயலில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வயல் ஃபுல்லாக கருப்பு கவுனி. இந்த வயல்லையும் வச்சுட்டோம், அந்த தலைக்கால் அப்படின்னு சொல்கிறது வச்சுட்டோம். இதுவும் கருப்பு கவுனி ஃபுல்லாக. மொத்தம் ஒரு ஏக்கர் வந்து கருப்பு கவுனி. சூரியன் இப்போ தான் உதிக்குது. காலைல ஆறு மணிக்கே வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இது எ-, இப்போ தலைக்கால் வச்சுட்டு அடுத்து நம்மளோட கனஜீவாமிர்தம் போட போகிறோம். ரெடி பண்ணி வச்சுருக்க உரத்தை, ஏன்னா ஆறு நாள் ஆயிடுச்சு. வாங்க அடுத்த ரகம் என்னன்றதை பார்க்கலாம். இது நம்ம இலுப்பு பூ சம்பாங்க. கருப்பு கவுனி இதோட முடியுது ஒரு ஏக்கரு. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக இலுப்பு சம்பா. நேற்றுலாம் இதில் ஆற்றுல தண்ணி போகிற மாதிரி போயிருந்தது. வடிகட்டினேன், அப்பயுமே இதில் நிறைய தண்ணி இருக்குது. இதுலேயுமே தலைக்கால் வைக்கணுங்க. இலுப்பு சம்பா ஹைட்டு வர வளராதுங்க. அதனால் இது நாற்று சின்னது. ஆனால் கருப்பு கவுனி பாருங்கள், ஒன்றரை அடி ஹைட்டுங்க. இலுப்பு சம்பா திட்டமான ஹைட்டு தான் வந்தது. நல்லா தான் நட்டோம். நேற்று பேஞ்ச மழையில் இதாகிடுச்சு. இது இலுப்பு சம்பா. இது ஃபுல்லாக ஒரு ஏக்கர் ஃபுல்லாக இலுப்பு சம்பாங்க. இது ஃபுல்லாக இலுப்பு சம்பாங்களா. இதெல்லாம் அழகாக பச்சை எடுத்துருச்சு. தண்ணி இல்லாததெல்லாம் அழகாக பச்சை எடுத்துருச்சு. தண்ணி இருக்கிற இடத்துலாம் பச்சை எடுக்கலை. இது வந்து வாசனை சீரக சம்பா. இதுதான் இன்றைக்கி செம்ம ரேட். ஒரு கிலோ இரநூறுவா வரைக்கும் போகுதுங்க பச்சரிசி. இது வரைக்கும் பார்த்தீங்களா இந்த கேப்பு. இந்த கேப்புக்கு இன்னாண்ட இருக்கிறது ஆணைக்கொம்பன். கேப்புக்கு இப்படி ஃபுல்லாக இருக்கிறதுலாம் வாசனை சீரக சம்பா. இது நம்ம வீட்டு சாப்பாட்டுக்கும் நம்மளோட ரெகுலர் கஸ்டமருக்கு மட்டும்தான் சீரக சம்பா கொடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம கம்மியாக தான் வரும். வாங்க அடுத்த ரகத்தை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம அஞ்சு ரகத்தை பார்த்துட்டோம். சாரி நாலு ரகத்தை பார்த்துட்டோம். அந்த வாசனை சீரக சம்பா ஆணைக்கொம்பன் மேலே இருக்கிறது பால் குடவாழை. இது ஃபுல்லாக பால் குடவாழை. இந்த ரெண்டு நாற்றுல வந்து ஒரு நாற்று வாசனை சீரக சம்பா எதற்கு இருக்கிறது, பின்னாடி இருக்கிறது இலுப்பு சம்பா. சப்போஸ் நம்ம களை எடுக்கும்போது ஏதாவது வந்து வீணாயிடுச்சு அப்படின்னா நம்ம அந்த டைமில் இதை பிடுங்கி இதை நடுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக இந்த நம்மளோட ஃபைனல் துண்டு பால் குட வாழையோட அஞ்சு ரகம் முடிஞ்சிச்சு. மீதி அஞ்சு ரகம் இந்த ஒரே துண்டில் இருக்குது. இதுலேருந்து இதோ கேப் இருக்குதுங்களா, இது வரைக்கும் பிசினி. பிசினிக்கு அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த ஏழு ரோ இதோ கேப் இருக்குது பாருங்க. இதோட கந்தகசாலா. அதுலேருந்து இந்த கேப்லேருந்து இதுலேருந்து இந்த கேப் இருக்கு இல்லைங்களா, இது வரைக்கும் ரத்தன சுடி. ரத்தன சுடி ரொம்ப ரேரு. இதுக்கப்புறம் இருக்கிறது நீலம் சம்பா. இதுதான் நம்ம இருக்கிறதுலையே ரொம்ப அரிதான ரகம் பாரம்பரிய ரகத்தில். இது வரைக்கும் நீலம் சம்பா. இந்த கேப் இருக்குல்ல, இதிலிருந்து ஃபுல்லாக லைசா. மொத்தம் பத்து வெரைட்டி நட்டுருக்கோம். நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, சம்பா கோதுமைன்னு விட்டியாது எங்கடான்னு. சம்பா கோதுமைலாம் வந்து தண்ணி ரொம்ப நிற்கக்கூடாது. நாற்று நல்லா முளைச்சிது, ஆனால் வந்து தண்ணி நின்னதுனால அது அப்படியே வந்து கருப்பாயிடுச்சு. அது ஃபெயிலியர் தான். இப்போ இருக்கிற பத்து ரகம் நட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.